அடுத்த விஷயம்தான் நாங்கள் ஒவ்வொருத்தரும் விளங்கிக் கொள்ளணும் மிக முக்கியமான விஷயம்தான் அநியாயம், துல்ம் என்று சொல்றது. இந்த துல்ம் என்றது இதே அநியாயம். இந்த அநியாயம் என்றது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஒருத்தர் எவ்வளவு பெரிய அமல் செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரி, அவருடைய அமல் அனைத்தையுமே தட்டிவிடக்கூடிய ஒரு விடயம்தான் இந்த துல்ம், அநியாயம் என்று சொல்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல கூறி காட்டினாங்க, இத்தகுல் துல்ம், நீங்கள் அநியாயத்தை பயந்து கொள்ளுங்கள். அத்துல்மு துலுமாத்துன் யௌமல் கியாமா, அநியாயம் என்றது கியாமத்தினால உங்களுக்கு இருளாக வந்து நிற்கும் என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவாக்கப்பட்டிருக்குது. இதுக்கு விளக்கம் கூடக்கூடிய இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லி காட்டுறாங்க, இந்த ஹதீஸ்ல எது சொல்லப்பட்டிருக்கோ அது அதனுடைய வெளிரங்கம் கருத்தே தான். அப்படி என்றால் என்னது, நாங்க செய்யக்கூடிய அநியாயம் இருக்குதே எங்களே அது கியாமத்தினால இருளாக ஆக்கிரும், எங்களுக்கு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வழியை காட்டிராது. ஒரு மனுஷனுக்கு இருள்ல இருந்தா நேர்வழி பெறையலுமா? ஒருத்தர் இருள்ல இருக்கிறாரு, ஒருத்தர் இருள்ல இருக்கக்கூடிய நேரத்துல அவரோட டோர் எது, அவரோட விண்டோ எது, அவரோட ரூம் எது, ஒன்றுமே தெரியா. அந்த நேரத்துல நாங்க டக்குன்னு என்ன செஞ்சு கொள்வோம், ஒரு மிளகு திரி எடுத்து பாய்ப்போம், இல்ல டார்ச் லைட் எடுப்போம். ஏன் ஒரு வெளிச்சம் இருந்தா தான் எங்களுக்கு நாங்க போற வழி ஸ்ட்ரேட்டா சரியான வழிக்கு தான் போயிட்டு கொண்டிருக்கிற மாதிரி விளங்கும். அதை வச்சு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இந்த ஹதீஸ சொல்லப்பட்ட மாதிரி அவரு அநியாயம் செய்யக்கூடிய அந்த கியாமத்தினால அவருக்கு இருளாகவே இருக்கும், சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வழி அவருக்கு கிடைக்காது. ஏனென்றால் அநியாயம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அநியாயம் என்றக்கூடிய நேரத்தில் எங்கள் ஆட்கள் நினைப்பாங்க, பெரிய பெரிய என்னமோ பெரிய விஷயங்களை செஞ்சுட்டோம், அதாவது ஒருத்தரை இல்லா வழியாக்குறோம், இதுவெல்லாம் தான் இதுதான் அநியாயம். அல்லது ஒருத்தரை நாங்கள் வந்து அப்படியே அவரோட சொத்து செல்வம் அனைத்தையும் அபகரிச்சு கொண்டிருக்கிறோம், இதுதான் அநியாயம் நினைக்கிறோம். இல்லை, நாங்கள் ஒருத்தருக்கு பொருத்தம் இல்லாத முறையில் ஏசுறதும் ஒரு அநியாயம் தான். இன்றைக்கு எத்தனையோ பேர் ஒரு பிரச்சனை நடந்தா, ஒரு சண்டை நடந்தா, விசேஷமா பெண்கள் எடுத்துக்கொண்டா ஒரு பிரச்சனை நடந்தா அவங்களோட பரம்பரை அப்படியே சொல்லுவாங்க, இவன் இவனோட தொடர்பு வாய்ந்தாங்க, இவன் இவனை வச்சு கொண்டிருந்தாங்க, இவனை இப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்க. உண்மையிலே அப்படி இல்லை. இதுக்கு அரபுல சொல்றது கதிஃப், கதிஃப் என்ன சொல்லுவாங்க. இதுக்கு தனியான ஒரு பாடமே இருக்கு, ஹத்துல் கதிஃப் என்று. அதாவது இப்படி யாராவது இட்டு கட்டினால் அவர்களுக்கு சாட்டையால் அடிக்கணும், சவுக்கடி அடிக்கணும் என்று தனி பாடமே ஃபிக்குல கொண்டாடுறது. இது சர்வ சாதாரண ஒரு சண்டை போனா நீ இவரோட தொடர்பாய்ந்தா நீ ஒப்பனா செல்ல போனா சொல்லிடுவாங்க, நீ அவரோட அப்படியே உன்னோட வாழ்க்கையை கொடுத்துட்டாய், அவரோட படுத்துட்டாய், அவரோட இதாக்கிட்டாய் அப்படி என்று சொல்ற அளவுக்கு சாதாரணமா சொல்லுவாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய அநியாயம், அநியாயத்துல செய்யறது என்றதை விளங்கிக்கோங்க. ஒருத்தர் தேவைக்கு இல்லாம இன்றைக்கு சில சில வாலிபர்களை எடுத்துக்கொண்டா நாங்க அன்றோல் ஜொன்னோட தொடர்பாய்க்கிறோம். அவங்க சொல்லிட்டாங்களா, எந்த ஒரு கேள்வியும் இல்லை, போயிட்டு ஷூட் பண்ணியாச்சு, கொண்டாச்சு, குத்தியாச்சு. இதெல்லாம் கியாமத்தினால வந்து நிற்கும். இதெல்லாம் அவருக்கு கியாமத்தினால வந்து நிற்கும். சாதாரணமா நினைப்பாங்க. ஒரு கலஸ் கத்திய கையில கொடுத்து கண்ணை கையில கொடுத்தோன்னு அவரை போல இல்ல, என்னமோ பெரிய டிகிரி எடுத்து பெரிய படிப்பை படிச்சமாய் ஒருத்தர ஒரு பெரிய அவங்களோட லீடர் சொல்லிட்டாரு, போய் அவரை போட்டுட்டு வேண்டாம், இவரை போய் போட்டுட்டு வந்தா அதுல ஒரு கலசை காட்டுரு. இன்னைக்கு இந்த முறையில அவங்களுடைய வாழ்க்கை நடந்து இது அநியாயம். இந்த ரத்தம் ஓட்டுறது அநியாயமாக இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட முறையில சொல்லப்பட்ட செயல்களுக்கு சொல்லப்பட்ட முறையில செய்யாம ஓட்டப்படக்கூடிய ரத்தம் அனைத்துமே அநியாயம், துல்ம சேரக்கூடியதாகிது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை பார்த்து ஒட்டி கேட்குறாங்க, அத்ததுரூன மனில் முஃப்லிஸ்? சஹாபாக்களை பார்த்து கேட்குறாங்க, உங்களுக்கு தெரியுமா முஃப்லிஸ் என்றா யார் என்று? முஃப்லிஸ் என்றா யார் என்று தெரியுமான்னு சஹாபாக்களை பார்த்து கேட்குறாங்க. முஃப்லிஸ் என்றா எங்கட பாஷையில நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லணும்னா டிவாலாவினவங்கன்னு சொல்லுவாங்க. சொத்து செல்வம் எல்லாம் இருந்து ஒரே அடிக்க ஒன்றுமே இல்லாம போகுது. இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க பேங்க்ராப்ட்னு சொல்லுவாங்க. அதாவது பங்கலோத்காரியா, ஒன்றுமே இல்லாம போய்த்து சொத்து செல்வம் எல்லாம் ஒரே நிமிஷத்துல பறிப்பைத்து ஒன்றும் இல்லாம இருக்கிறாரு. இவங்க திவாலாவினவங்க, பேங்க்ராப்ட்னு சொல்லுவோம். இப்படியானவங்க. சஹாபாக்களுக்கும் இந்த வெளிரங்கமான கருத்து இது தான்றே தெரியும். சொன்னாங்க, அல் முஃப்லிசு ஃபீனா மன்லா திரஹம லஹு வலா மதா. சொன்னாங்க, யார சொல்லலாம், எங்கள முஃப்லிஸ் என்று சொல்றவங்க வந்து இவங்கள்ட்ட சொத்து செல்வம் இல்லையோ, இவங்ககிட்ட சரியான முறையில் செலவுக்குரிய இதுகள் இல்லையோ, அவங்க தானே யார சொல்லலா என்ற விஷயம் சொன்ன நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் முஃப்லிசு ஃபி உம்மதி, என்னுடைய உம்மத்துல முஃப்லிஸ் என்றா யார் தெரியுமா? இந்த பங்கோலத்துக்காரர், டிவால் ஆவினவர், அதே போல பேங்க்ராப்ட் ஆகினவங்க யாருன்னு தெரியுமா? கியாமத்துடைய நாள்ல யஅதி பிஸ்ஸலா வஸ்ஸியாம் வஸ்ஸகாத், கியாமத்து நாள்ல கொண்டாடுவாங்க தொழுகைகளை, நோன்புகளை, ஜகாத்களை, மலை அளவு நன்மையோடு அப்படியே வருவாங்க. மலை அளவு நன்மையோட வருவாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், யௌம லா யன்ஃபவு மாலுன் வலா பனூன். அந்த கியாமத்து நாள்ல யாரோட சொத்து செல்வமும் உதவி செய்யாது, யாரினுடைய குழந்தை குட்டிகளும் உதவி செய்யாது. இல்லா மன் அத்தல்லா பிகல்பின் சலீம். யாரு மனம் ஆறுதல் பெற்றோராக நல்ல அமல் செய்தவராக வாராரோ இவரை தவிர வேற எந்த ஒரு இபாத, வேற எந்த ஒரு குழந்தை குட்டிகளும் எந்த ஒரு நன்மைகளும் அவருக்கு பிரயோசனம் அளிக்காது என்று சொல்லக்கூடிய அந்த நாள். இப்ப இவர் இப்படி மலை அளவுக்கு நன்மை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய நேரத்துல அதை சூந்திக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? இவர் சொர்க்கம் போவாரா வேண்டிய இந்த மலை அளவு நன்மைகளை கொண்டாந்திருக்கிறாரு என்று நினைப்பாங்க. இப்ப இவர் வந்துட்டார் அல்லா இடத்துல. வந்த நேரத்துல இவர் சொர்க்கத்துக்குரியவருமா இருப்பாரு. அந்த நேரத்தில் சிலர்கள் வருவாங்க, வந்து சொல்லுவாங்க, யா அல்லாஹ் அகல மால ஹாதா வதரப ஹாதா வஷதம ஹாதா வகதஃப ஹாதா வசஃபக தம ஹாதா. யா அல்லாஹ், இவர் என்னைய கொலை செஞ்சாட்டார் யா அல்லாஹ், அநியாயமாக என்னுடைய சொத்து செல்வத்தை அபகரிச்சிட்டார் யா அல்லாஹ், எனக்கு இட்டு கட்டிட்டார் யா அல்லாஹ், எனக்கு அடிச்சிட்டார் யா அல்லாஹ் என்று குரூப் குரூப்பா இப்படி வருவாங்க. இப்ப மலை அளவு நன்மை கொண்டவர் என்ன நடக்கும்? அல்லாஹ் தாலா அஹ்கமுல் ஹாக்கிமீன், தீர்ப்பளிக்கக்கூடியவர்களில் மிகவும் சிறந்தவன் யாரு? அந்த அல்லாஹ் தான். அலை சல்லாஹு பி அஹ்கமில் ஹாக்கிமீன். வத்தீனில நாங்க ஓதுவோம் கடைசியா, அல்லாஹ் தான் தீர்ப்பளிக்கக்கூடியவர்களின் மிக சிறந்த தீர்ப்பளிக்கக்கூடியவன். அல்லாஹ் யாருக்காவது அநியாயம் செய்வானா? அதுவும் அந்த கியாமத்து நாள்ல ஒரு பொழுதும் அல்லாஹ் தாலா வமா ரப்புக பிவல்லாமின் லில் அபீத், ஒரு பொழுதும் அல்லாஹ் தாலா எந்த ஒரு அடியானுக்கும் அநியாயம் செய்ய மாட்டான். இப்ப என்ன நடக்கும்? இந்த அநியாயம் செய்தேன்னு சொல்லக்கூடிய மனிதர் மலையாளவு நன்மை எடுத்துட்டு வந்திருந்தாலும் அவருடைய நன்மையை எடுத்து இப்ப வந்த ஒவ்வொருத்தருக்காக கொடுத்து அனுப்ப, ஒவ்வொருத்தருக்காக கொடுப்பான் அல்லாஹ் தாலா. கொடுத்து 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 இவருடைய நன்மைகள் அனைத்துமே இல்லாம போய்த்திரும், திவாலா ஆகிடுவாரு, பேங்க்ராப்ட் ஆகிடுவாரு.
இப்ப இவங்களை பார்த்தா இந்த லைன் இன்னும் முடிஞ்சமா இல்லை, இன்னும் இந்த அநியாயம் செய்யப்பட்டவங்க இருந்து கொண்டே இருப்பாங்க. அல்லாஹ் தஆலா இப்ப இந்த நேரத்தில் எப்படி நீதியை நிலைநாட்டுவான் என்றால், இவங்களினுடைய அந்த பாவங்களையும் இவங்களினுடைய அந்த தீயதை எடுத்து இவருடைய தலையில சுமத்தாட்டப்படுவார். கொணாந்தாறு மலையாள ஒரு நன்மையை கடைசியில் என்ன செய்யப்படும் என்றால், மலக்குமார்கள் இவரை முகம் குப்புற இழுத்தாட்டி போயிட்டு நரகத்துல எரிஞ்சிருவாங்க என்பதாக வந்திக்கு. நவுது பில்லாஹி மின்னா. இதை போன்ற மக்களை விட்டும் நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா பாதுகாக்கணும். இவர் தான் முஃப்லிஸ் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க. எனவே சங்கைக்குரியவர்களே, எங்களையால யார்டையாவது உள்ளம் நொந்திக்கி யாருக்காவது கண்ட வாக்குல நாங்க இட்டு கட்டுறோம், சர்வசாதாரணமா பேசுறோம், மற்றவர்களுக்கு தேவைக்கே இல்லாத முள்ள அவங்களுக்கு நோவிக்கிறோம், துன்புறுத்துறோம் என்றால் முதல்ல அந்த விஷயத்தை, அந்த அநியாயத்தை பயந்துக்கோங்க. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட பயந்தாங்க. மிகப்பெரிய ஒரு வரக்கூடிய சம்பவம் தான் உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய கடைசி காலத்துல சஹாபாக்களை வச்சு கேட்கிறாங்க, நான் யாருக்காவது அநியாயம் செஞ்சிருக்கிறேனா, தெரியாம ஒரு அடி அடிச்சிருக்கிறேனா, தெரியாம ஏசிருந்தால் கியாமத்து நாள்ல அந்த எந்த ஒரு சொத்து செல்வமும் எந்த குழந்தை குட்டியும் பெனிஃபிட் தராத அந்த நாள்ல வந்து என்கிட்ட கேட்காம இப்பயே கேட்டுக்கோங்க என்று சாபாக்கள்கிட்ட சொன்ன இடத்துல உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க ஒரு தடவை உங்களுடைய சாட்டையை இப்படி செஞ்சீங்க, அது வந்து என்னுடைய முதுகுல பட்டுச்சு யா ரசூலுல்லாஹ்னு சொல்லி நபி அவங்ககிட்ட அதுக்கு பகரம் எடுக்கணும் என்றாங்க. அந்த சம்பவம் மிகப்பெரிய சம்பவம். இறுதியில் பார்த்தா அவங்க அந்த சாட்டையால அடிபட்டது உண்மை. ஆனா நபி அவங்களுக்கு திருப்பவும் அடிச்சு பழி தீர்க்கணும் என்று நினைக்கல. மாட்டமா நபி அவங்களுடைய அந்த முதுகு பின்னால் இருக்கக்கூடிய அந்த ஹாத்தமுன் நபி என்று இருக்கக்கூடிய சீலுக்கு முத்தமிட வேண்டும் என்றதுக்காக வேண்டி அவங்க இந்த முறையை கையாண்டு நபி அவங்க தன்னுடைய முதுகை காட்டினத்தோட சாட்டையால் அடிக்காம மாற்றமா போய் அதனை கெட்டி பிடிச்சி முத்தமிட்டு கொண்டு அழுகுறாங்க என்பதாக சம்பவம் வந்திருக்குது. இதை நாங்க எடுக்கணுமான விஷயம் என்ன என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட பயந்தாங்க. கியாமத்து நாள்ல இந்த சஹாபாக்கள் என்னுடைய தோழர்களா இருந்தாலும், ஏன்னா அந்த நேரத்துல ஒவ்வொருத்தரும் தன்னுடைய நஃப்ஸை தான் பார்ப்போம், எப்படியாவது யாரையாவது முடிச்சு நான் சொர்க்கம் போகணும். எனவே எங்களால் யாருக்காவது தவறுகள் நடந்து அவர்களுக்கு நாங்கள் அநியாயம் செய்து என்று விளங்கினால் அதுக்கு உடனடியாக எப்ப மௌத்து வரும் என்று தெரியா, யௌமலா யன்ஃபவு மாலும் வலா பனூன், கியாமத்து நாள்ல எந்த ஒரு சொத்து செல்வமுமோ எந்த ஒரு குழந்தை குட்டியுமோ எங்களுக்கு என் புள்ள ஆபீஸ், என் புள்ள மௌலவி, என் புள்ள முஃப்தி, என் புள்ள சாலியான தாய், அவரை வச்சு நாங்க சொர்க்கத்துக்கு போகலாம் என்று நினைச்சா இது ஒன்றும் அந்த நேரத்துல சரி வராது. என்ற அல்லாஹ் தஆலா அஹ்கமுல் ஹாக்கிமீன் நடந்த அநியாயத்துக்கு தீர்ப்பளிக்காமலே அன்று. ஏனென்றால் இந்த அநியாயத்துக்கு அல்லாஹ்வுக்கு ஒருத்தர் அநியாயம் ஷிர்க் வச்சு அநியாயம் செஞ்சிருந்தால் அதுக்கு தௌபா கேட்டாலும் அல்லாஹ் தஆலா மன்னிப்பான் இந்த உலகத்துல. ஆனால் இந்த விஷயத்துக்கு யா அல்லாஹ் நான் மத்தவங்களோட சொத்து செல்வத்தை அபகரிச்சுட்டேன், மத்தவங்களை இப்படி செஞ்சுட்டேன் என்னைய மன்னிண்டா அல்லாஹ் தஆலா அதுக்கு ஒரு பொழுதும் சான்ஸ் கொடுக்க மாட்டான். அந்த சாஹிப் யார் அநியாயம் செய்யப்பட்ட மதுலூம் ஆயிக்கிறாரோ அவர்கிட்ட நாங்கள் மன்னிப்பு கேட்காத வரையில் நல்ல விலைங்க. இப்ப நாங்க சொல்லிக் கொண்டு கூடிய நேரத்துல எல்லாம் நினைச்சிப்போம், இது எங்கட முஸ்லிம்களுக்கு மட்டும்தான், நான் யாரோ ஒரு முஸ்லீமுக்கு அநியாயம் செஞ்சுட்டேன்னா அவர்கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும், காஃபிரா இருந்தா ஒரு முஷ்ரிக்கா இருந்தா அல்லது ஒரு யஹூதியா இருந்தா அவன்கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்க தேவையில்லை, அவனும் என்ன அல்லாவே வணங்குறான்னு நினைச்சா இல்ல. நபி அவங்க சொன்னாங்க, இத்தகுல்லா தாவத்தல் மதுலூம், அநியாயக்காரன் அநியாயம் செய்யப்பட்டனுடைய பத்துஆவுக்கு நீங்க பயந்து கொள்ளுங்க, அல்லாஹ்வை பயந்துக்கோங்க. ஃபஇன்னஹு லைஸ வ பைனல்லாஹி ஹிஜாப். விளங்கிக்கோங்க, அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த ஒரு திரையும் கிடையாது. நான் யாருக்காவது அநியாயம் செஞ்சு அந்த அநியாயம் செய்யப்பட்ட ஒரு காஃபிர், ஒரு முஷ்ரிக், ஒரு யஹூதி, ஒரு நசராணியாக இருந்தாலும், அவனா இருந்தாலும் அநியாயம் செய்யப்பட்ட கையேந்தி துவா கேட்டுட்டான் என்றால் அவனுக்கும் அல்லாஹ் இடத்துல எந்த ஒரு திரையும் இல்லை. அந்த பத்துவா கூட எங்களோட விஷயத்துல கபூல் செய்யப்படும் என்றதை நாங்க ஒவ்வொருத்தரும் விளங்கிக்கோங்க. எனவே இதுல எந்த ஒரு விதிவிலக்கும் இல்லை. நாங்க செய்ய வேண்டிய அநியாயம், யார் அநியாயம் செய்யப்பட்டாரோ அவர் முஸ்லிமா தான் ஐக்கணும் என்று இல்லை. காஃபிரா இருந்து அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடியவரா இருந்தாலும் அவருடைய பத்வாவும் எங்களோட விஷயத்துல இந்த அநியாயத்துடைய விஷயத்துல கபூல் செய்யப்படும் என்ற.